வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மீனத்தில் புதன் பகவான் நேரடியாக திரும்புகிறார். இதனால் ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சிகம், மகரம் ஆகிய இந்த 5 ராசி மக்கள் சாதகமாக பலன்கள் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். மீனத்தில் புதன் பகவான் ஏப்ரல் 25ஆம் தேதி நேராக இடம் மாறுகிறார். மீனத்தில் உள்ள புதன் நேரடி ராசி அறிகுறிகளும் உலகளாவிய நிகழ்வுகளும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துவார். இப்போது நாம் அவரை பற்றியும் அதில் சார்ந்த பலன்களை பற்றியும் பார்ப்போம். மீனத்தில் புதன் நேரடியாக திரும்பும் நேரத்தில் ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சிகம், மகரம் இந்த 5 ராசிக்காரர்கள் சாதகமாக பலன் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். ரிஷபராசி மக்களுக்கு புதன் 2ஆம் வீட்டையும் 5ஆம் வீட்டையும் ஆட்சி செய்து இப்பொழுது 11ஆம் வீட்டில் நேரடியாக மாறுகிறார். மீனத்தில் புதன் நேரடியாக உங்கள் வருமானத்தை அதிகரிப்பதை குறிக்கிறது. எனவே தயாராக இருங்கள் மற்றும் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்கி காத்திருங்கள். ஒரு புதிய தொழிலை தொடங்க நீங்கள் திரட்டப்பட்ட பணத்தை பயன்படுத்தலாம். அதனால் அது வெற்றிகரமாக உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். உங்களின் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். உங்கள் காதல் உறவுக்கு இது ஒரு அற்புதமான தருணமாக இருக்கும் சூழல்கள் இருக்கின்றன. உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நீங்கள் ஒரு இனிமையான இடத்திற்கு செல்லலாம். உங்கள் சமூக வட்டம் வளரக்கூடிய சூழல் இருக்கிறது. புதியவர்களுடன் நட்பை உருவாக்கக்கூடிய சூழலில் நீங்கள் இருப்பீர்கள். முதலீடு செய்வதற்கு இது சிறந்த நேரமாக இருக்கிறது. உங்கள் முதலீட்டிலிருந்து நீங்கள் அதிக பணத்தை சம்பாதிக்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள் சிறப்பான பலன்களை பெற வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உங்கள் சமூக அந்தஸ்தும் மேம்படும். சமூக கௌரவமும் உயர வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் பங்கு சந்தை, லாட்டரி மற்றும் பலவற்றிலும் வெகுமதியை பெறுவதற்கான சூழலும் இருக்கிறது. தவற விடாதீர்கள். அடுத்து மிதுனம். மிதுனராசி மக்களுக்கு புதன் அதிபதி ஆவது 1 மற்றும் 4ஆம் வீடுகளில் ஆட்சி செய்து 10ஆம் வீட்டில் உதயமாகிறார். மீனத்தில் புதன் நேரடியாக வேலையில் ஒரு அதிர்ஷ்டமான காலத்தை கொண்டு வந்து சேர்க்கிறார். அதனால் உங்கள் வேலையில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். காரணம் என்னவென்றால் உங்கள் எதிரிகளை உங்களை பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யலாம். உங்களை பயன்படுத்திக் கொண்டு அவர்கள் பொருளாதாரத்தில் உயர்வார்கள். இருப்பினும் நீங்கள் உங்கள் வேலையில் முழுமையாக கவனம் செலுத்துவீர்கள் மற்றும் மிகவும் பிஸியாகவும் பரபரப்பாகவும் இருப்பீர்கள். இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை காண நீங்கள் தொடங்குவீர்கள். குடும்ப சூழலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் சில வேலைகளை செய்து முடிக்க உங்களால் முடியும். அதற்குண்டான வரவு உங்களிடம் வந்து சேரும். இதனால் உங்களை இன்னும் அதிகமாக நேசிக்கும் உணர்வை குடும்ப உறவுகள் ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் உங்கள் தாயின் உடல்நிலை பிரச்சனைகள் உங்களுக்கு அதிக கவலையை ஏற்படுத்தும். அவர்களுக்கும் உங்களுக்கு மருத்துவரின் ஆலோசனை சேர்ந்து அவர்களுக்காகவும் நீங்கள் செலவு செய்ய வேண்டிய சூழலில் நீங்கள் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். அடுத்து கடகராசி.
கடகராசி மக்களுக்கு புதன் உங்கள் ராசிக்கு 12 மற்றும் 3ஆம் வீடுகளை ஆட்சி செய்கிறார். மேலும் கடகராசி மக்களுக்கு 9ஆம் வீட்டில் நேரடியாக வருவதால் மீனத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை தருகிறார். மத விஷயங்களில் ஈடுபடுவது ஒரு முக்கிய புள்ளியாக மாறும். இது புனித தலங்களுக்கு அடிக்கடி வருகை தரும் அல்லது சென்று வருவதை உங்களுடைய வாடிக்கையாக கொள்வீர்கள். சமூகத்தில் உங்கள் நிலைப்பாடு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அனுபவிக்கவும் கௌரவத்தை பலமடங்கு நன்மைகளுடனும் உங்கள் இலக்குகளை நீங்கள் வெற்றிகரமாக அடைவதால் உங்கள் முயற்சிகள் நிதி செழிப்பித்துக் கொடுக்கிற தன்மையிலும் யாவும் நலமுடன் நடக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். குறிப்பிடத்தக்க வகையில் உங்கள் தொழில்துறையில் உங்கள் செல்வாக்கு விரிவடையும். அதே நேரத்தில் உங்கள் தந்தை உட்பட அன்புக்குரியவரின் அன்பான ஆதரவுடன் குடும்ப உறவுகள் வலுவடையும். சொத்துக்களை பாதுகாப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எதிர்பாராத திடீர் வீழ்ச்சியோட குறிப்பிடத்தக்க செல்வ குவிப்பை நோக்கி உங்களை தூண்டக்கூடிய தன்மையும் இருக்கிறது. விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களே, புதன் பகவான் உங்கள் 11ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் ஆட்சி செய்கிறார். இப்பொழுது மீனத்தில் புதன் நேரடியாக உங்கள் 5ஆம் வீட்டில் அமர்கிறார். விருச்சிகம் புதனின் இந்த நேரடி இயக்கம் பல நன்மைகளை கொண்டு வந்து சேரும். நிதி ஆதாயங்கள், உங்கள் ஆசைகள் மற்றும் விருப்பங்கள் யாவும் நிறைவேறும் மற்றும் உங்கள் சமூக வட்டத்தில் அங்கீகாரம் ஆகியவற்றை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவற்றில் உயர்ந்து நிற்பீர்கள். உங்கள் மூத்த உடன்பிறப்புகள் மற்றும் தாய் வழி மாமாவுடனான உறவுகள் சுமூகமாக மாறும். நீங்கள் எதிர்கொள்ளும் எந்த ஒரு சர்ச்சையும் தீர்க்கக்கூடிய தன்மையில் நீங்கள் இருப்பீர்கள். இருப்பினும் புதன் உங்கள் 8ஆம் அதிபதியாக இருப்பதால் அது உங்கள் ஆளுமை, பேசும் விதம் மற்றும் நகைச்சுவை உணர்வு ஆகியவற்றில் மாற்றங்களை தூண்டும். இந்த மாற்றங்கள் உங்கள் ஒட்டுமொத்த ஆளுமையை உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து மகரம். உங்கள் மகர ராசிக்கு 9 மற்றும் 6ஆம் வீடுகளை புதன் ஆட்சி செய்வதால் அவர் இப்போது மீனத்தின் 3ஆம் வீட்டில் நேரடியாக மாறுகிறார். மகர ராசி மக்களுக்கு மேம்பட்ட தகவல் தொடர்பு மற்றும் பலப்படுத்தப்பட்ட உறவுகளின் காரணமாக நல்லதொரு கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் மற்றவர்களுடன் இணக்கமான இணைவதற்கும் உங்கள் திறன் செழித்து வளரும். பல நன்மைகளை அளிக்கும் மற்றும் நட்புறவை வளர்க்கக்கூடிய சூழலில் நீங்கள் இருப்பீர்கள். தங்களின் வணிக முயற்சிகள் மற்றும் தனிப்பட்ட நோக்கங்கள் யாவும் நிறைவேறும். இரண்டிலும் புதன் ஒரு திறமையான கூட்டு பணியாளராக இருந்து செயல்படுவார் மற்றும் ஆதரவான நண்பராக இரட்டை வேடத்தில் செயல்படக்கூடிய தன்மையில் இருப்பார் அவர். உடன் பிறந்த உறவுகள் மேம்படும். குறுகிய தூர பயணம் சாதகமாக இருக்கும். திருமணமான நபர்கள் தங்கள் குழந்தைகளுடன் தரமான நேரத்தை மகிழ்ந்து அனுபவிக்கலாம். மகிழ்ச்சி மற்றும் தெளிவு உணர்வை வளர்க்கலாம் குழந்தைகளிடம். புதனின் செல்வாக்கு உங்கள் தைரியத்தை அதிகரிக்கச் செய்வதாலும் சோம்பலை குறைப்பதாலும் சொத்து தகராறில் ஈடுபதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் முக்கியமாக அரசாங்க பதவியில் இருப்பவர்கள் அனுகூலமான பலன்களை காணக்கூடும். அதே சமயம் கல்வியாளர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மரியாதை கூடும். மீனத்தில் புதன் நேரடியாக மாறுவதால் மேஷம் இந்த ராசிக்காரர்கள் எதிர்மறையாக மாறக்கூடிய தன்மையில் இருக்கிறது. அது மேஷராசி தான் எதிர்மறையான பலன் பெற்று வாழக்கூடிய தன்மையில் இருக்கிறார்கள். மேஷராசி மக்களுக்கு உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் வீடுகளை ஆளும் புதன் இப்பொழுது மீனத்தில் 12ஆம் வீட்டில் நேரடியாக இருப்பதால் அதிக செலவுகள் மற்றும் சாத்தியமான உடல்நலக் கவலைகள் வெளிப்படும். உங்கள் நல்வாழ்வை பற்றிய விழிப்புடன் நீங்கள் இருப்பது நல்லது. காரணம் என்னவென்றால் நோய் எதிர்ப்பு சக்தி குறிப்பிடத்தக்க வகையில் உங்களிடம் இல்லை. நிதி முதலீடும் அதற்கு தேவைப்படுகிறது மற்றும் மன உளைச்சல் அதிகரிக்கும். வேலை தொடர்பான கோரிக்கைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இது ஒரு பரபரப்பான செயல்பாடு உங்களுக்கு தேவைப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்கள் இடமாறலாம். வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் சவால்களை சந்திக்க நேரிடும். உங்கள் முயற்சிகளுக்கு சில இடையூறு விளைவிக்கும் வாய்ப்புகள் போட்டியாளர்கள் மூலம் வந்து சேரும் உங்களுக்கு என்பதால் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். வேலை தொடர்பான சிரமங்களை எதிர்கொண்டால் அவசரமாக வேலை மாற்றத்தை தேடுவதை விட இடைநிறுத்தப்பட்டு மறுமதிப்பீடு செய்வது விவேகமானது. காரணம் என்னவென்றால் மனக்கிளர்ச்சியான முடிவுகள் ஏற்கனவே உள்ள சிக்கல்களை மோசமாக்கும் அல்லது அதிகமாக்கும். ஆகவே சற்று தைரியமுடனும் நிதானமாகவும் சிந்தனையுடன் செயல்பட வேண்டிய அவசியம் மேஷராசி மக்களுக்கு இருக்கிறது என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரணி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.